மக்களே, இந்த 2 நாட்களில் ஏகப்பட்ட கொஷின்ஸ் வந்து கேட்கப்படவே இல்லை. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அன்பு கேங்கை எதிர்த்து நாங்கள் ஒரு கேங்கை போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு கேங்கை போட்டிருக்காங்கல்ல, இந்த சாண்ட்ரா அன்கோ, அவங்கள பற்றி எதுவுமே வந்து கேட்கல. ஏன் நீங்கள் வந்து கேங் போட்டு விளையாடிட்டு இருக்கீங்க, இண்டிவிஜுவலாக கேம் ப்ளே பண்ண வேண்டியது தானே, ஏன் குரூப்பாக சேர்ந்துக்கிட்டு விளையாடிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்துக்கலாம். ஆனால் கேட்கல. அதோடைய விளைவு என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரமும் அந்த விஷயம் வந்து தொடர்ந்துகிட்டே வந்து இருந்துட்டுருக்கு. ஸோ அதுக்கப்புறம் விக்ரம் அவர்கள் இருக்கார்ல, அவர் வந்து பார்வதி கூட ஒரு பயங்கரமான ஒரு கான்வர்சேஷன் அண்ட் ரொம்ப ஹீட் ஆஃப் the மூமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா, நான் வேணால் தூக்கில் தொங்க போகிறேன் போடிடே அப்படின்னு சொல்லிட்டு சில வார்த்தைகளை சொல்லிட்டு வந்து போயிருப்பாப்புல. ஸோ அதை பற்றி அட்ரஸ் பண்ணவே இல்லை. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்ரஸ் பண்ணலை. ஓகே, அந்த குப்பை தொட்டியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த ப்ரஷ் இஷ்யூவாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அட்ரஸ் பண்ணலாம். மேபி இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டியதே இல்லை அப்படின்ற மாதிரி போயிட்டாரா என்னன்னு தெரியல. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பேசப்படாமல் வந்து இருந்திருக்கு. ஸோ அதன் காரணமாக உள்ளே இருக்கக்கூடிய ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குதூகலமாக இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சாண்ட்ரா அன்கோ. ஸோ ஆக்சுவலாக அவங்க என்ன பண்ணாங்க அண்ட் அரோராவுடைய பதிலடி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஆக்சுவலாக லாஸ்ட் வீக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாண்ட்ரா அன்கோ அப்படின்ற அன்கோ வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக உருவாகினது. அது வந்து ஒரு குரூப் அப்படின்னு வந்து சொல்லலாம். என்னதான் அவங்க இண்டிவிஜுவலாக கேம் ப்ளே பண்ணாலும் இந்த நாமினேஷன்ஸை பற்றி வந்து டிஸ்கஸ் பண்ணுறது, நாமினேஷன்ஸை பற்றி பேசுகிறது, யாரெல்லாம் நாமினேஷனில் வரணும் அப்படின்ற முடிவு பண்ணுறதுக்கு ஒரு 5 பேர் கொண்ட குழு வந்திருந்தாங்க. திவாகர் அப்படின்றவர் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஆட் ஆகிட்டு வெளியே போயிட்டு ஆட் ஆகுவார், திரும்பி வெளியே வந்துடுவார். இப்போ அவர் இல்லாத காரணத்தினால 5 பேர் மட்டும் தான் உள்ளே இருக்காங்க. 1 சாண்ட்ரா, 2 பிரஜன், 3வது திவ்யா, 4வது பார்வதி, 5வது கம்ருதீன். ஓகேவா, கம்ருதீன் இதில் இருக்கிறதா மிகப்பெரிய ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம். ஸோ என்ன நைட்டோட நைட்டாக டிஸ்கஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மறுபடியும் அதே போல தான் செயல்பட வேண்டும், அன்பு கேங்கை அடித்து ஒழிக்க வேண்டும், ஆல்ரெடி ஓட்டிங்ஸ் ரொம்ப கம்மியாக வரக்கூடிய ஆட்களை வந்து நம்ம உள்ளே தூக்கி போடணும் அப்படின்றதுல ரொம்ப குறியாக இருக்காங்க. ஏன் அப்படின்னா இப்போ எல்லாருமே யார் எவிக்டாகி வெளியே போகிறாங்க அப்படின்றத வந்து கணிக்கவே முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்து இருந்துகிட்ருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் போனாப்புல, அதுக்கு முன்னாடி வாரம் பிரவீன்ராஜ் போனார், துஷார் வந்து போனார், யாருமே வந்து எதிர்பார்க்கல. ரம்யா ஜோ தான் போவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. அதே போல் சுபிக்ஷா வந்து எவிக்ட் ஆகிடுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி பிரவீனும் வெளியே போயிட்டாப்புல, திவாகரும் வந்து வெளியே போயிட்டார். திவாகர் போனதுக்கு நிறைய ரீசன்ஸ் வந்து இருக்குது, அது வேறு விஷயம்னு வச்சுக்கோங்களேன், அது வேறு கதை. ஓகே, ஆனாலும் உள்ளே இருக்கக்கூடிய ஆட்களுக்கு அந்த ஒரு விஷயம் வந்து வந்து புரியுது. அதுவும் குறிப்பாக வந்து சாண்ட்ரா அன்கோக்கு, இந்த சாண்ட்ரா இருக்காங்கல்ல, பா சரியான ஆளுங்க, நிஜமாகவே சொல்கிறேன், கனியை விட டபுள் மடங்கு மோசமான ஒரு ஆளாக நான் பார்க்குறேன் சாண்ட்ரா அவர்களை. நம்ம பார்வதியை கூட நம்பிடலாம், அவங்க வந்து அவுட் ஸ்போக்கன், எல்லாத்தையும் ஒளாரிடுவாங்க, அதுக்கப்புறம் பதிவு பண்ணுறா அப்படிங்கிற பேரில் வந்து இஷ்டத்துக்கு ஏதாவது ஒன்று பேசி விட்ருவாங்க. ஆனால் சாண்ட்ரா இருக்காங்க பாருங்கள், அந்த முகத்தை பார்த்தாலே எனக்கெல்லாம் இரிட்டேட் ஆகுது. ஏன்னா அப்படி ஒரு முகம் அது. சில நேரங்களில் வந்து பயங்கர குழந்தைத்தனம் மாதிரி வந்து இருக்காங்க, சில நேரங்களில் ஃபயர் ஆகி காளியக்கா மாதிரி இருந்து பார்த்தீங்கன்னா ஆயிடுறாங்க.
ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு முக பாவனைகள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய முகத்தில் வந்து தெரியுது. ஸோ அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்பு கேங்கை ஒழிக்கிறேன் அப்படின்ற பேரில் இவங்க செம்ம ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணுறாங்க. அந்த ஸ்மார்ட்னஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அளவே கிடையாது. ஓகே, ஆனால் கனியை பாராட்டக்கூடிய நம்ம வந்து கனியை எதிர்க்கக்கூடிய நம்ம வந்து சாண்ட்ரா அவர்களை எதிர்க்க முடியல. ஏன்னா அன்பு கேங் நிஜமாகவே இருக்குது, அதை உடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம லாஸ்ட் வீக்கில் வந்து நம்ம நினச்சிட்டு இருந்தோம். செம்ம மூங்க வேறு லெவலுங்க அப்படின்னு சொல்லி சாண்ட்ராவுக்கு வந்து ஃபயர் விட்டுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். பட் அந்த ஒரு விஷயம் அட்ரஸ் பண்ணாத போது விஜய் சேதுபதியே அது ஆதரிக்கிற மாதிரி வந்து ஆயிடுச்சு ஒன்று. ரெண்டாவது, மறுபடியும் இந்த வாரமும் கண்டினியூ ஆகும் பொழுது அது வந்து பெரிய தப்பை வந்து உண்டாக்கும் அப்படின்றது தான். ஏன்னா அன்பு கேங் எப்படி இருக்காங்க அப்படின்றதெல்லாம் தாண்டி அன்பு கேங் எப்படி என்னவா ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அவங்க யாருமே பெருசாக போய் நாமினேஷன்ஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதில்ல. பார்வதியை போட்டு குத்து அப்படின்றத வந்து இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. ஓகேங்களா? அதே போல் வந்து சாண்ட்ராவை போய் அடி, அவங்கள போய் நாமினேட் பண்ணு, அதுக்கப்புறம் பிரஜனை போய் நாமினேட் பண்ணு அப்படின்றத வந்து அவங்க சொல்லிக்கிறது இல்லை, பேசிக்கிறது கிடையாது. நைட்டில் உட்காந்துட்டு புரணி பேசுவாங்க, இவ அப்படி அந்த மாதிரி இந்த மாதிரி அப்படின்ற மாதிரி. மேபி அவங்க வந்து டைரெக்டாக கன்வே பண்ணாமல் இவங்க இப்படி தான் அப்படின்றத வந்து மற்றவங்களுடைய மைண்டில் வந்து ஏற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் நாமினேஷனுக்கு கொண்டு வராங்களோ அப்படின்ற மாதிரிலாம் கூட தோணுதுன்னு வச்சுக்கோங்களேன். But end of the day டேரெக்டாக நாமினேஷனை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதில்ல, அதை பற்றி டேரெக்டாக பார்வதியை வந்து குத்துங்க, அதுக்கப்புறம் சாண்ட்ராவை குத்துங்க, பிரச்சனை போடுங்க அப்படின்ற மாதிரி எதுவுமே சொல்கிறது கிடையாது. ஆனால் இந்த சாண்ட்ரான்கோ இருக்காங்கல்ல, இவங்க ஓப்பனாகவே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. கெமி வந்து நாமினேஷனில் வரணும், ரம்யா நாமினேஷன் வரணும், சுபிக்ஷா வரணும், கனி வரணும், சபரநாதன் வரணும் அப்படின்றத ஓப்பனாக வந்து பார்த்திங்கன்னா போட்டு உடைக்கிறாங்க. இப்போ 5 பேர் நம்ம வந்து இருக்கோம், அந்த 5 பேரில் 2 2 ஓட்டு கரெக்டாக டார்கெட் பண்ணி அடிக்கணும் அப்படின்னு சொல்லி 5 பேரை வந்து டார்கெட் பண்ணி வச்சுருக்காங்க. கெமி, ரம்யா, சுபிக்ஷா, கனி, அதுக்கப்புறம் சபரநாதன். ஸோ இந்த 5 பேரை டார்கெட் பண்ணி அடித்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி பேசி வச்சுருக்காங்க. ஓகேங்களா? இது எந்த விதத்தில் சரி அப்படின்றத மட்டும் நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். ஏன்னா எண்ட் ஆஃப் the டே இது வந்து ஒரு இண்டிவிஜுவல் கேம் தான். ஓகே, உங்களுடைய யுகா, அதாவது உங்களுடைய இதுக்காக நீங்கள் கூட்டணி அமைச்சிக்கலாம், அதில் நான் எந்த விதமான மாற்று கருத்துமே சொல்லலை. பட் அது ஒவ்வொரு வாரமும் கண்டினியூ ஆகும்போது தான் தப்பாக வந்து போயிடும் அப்படிங்கிறது தான். அண்ட் அன்பு கேங்கை எதிர்த்து நம்ம வந்து ஏன் சாண்ட்ரான்கோவை எதிர்க்க முடியல அப்படின்றது தான். ஸோ அவங்க தப்பு பண்ணால் இவங்களும் தப்பு தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த தப்பை மறுபடியும் மறுபடியும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், அரோரா வந்து பார்த்திங்கன்னா கமருதீன் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமருதீன், அதாவது நான் வந்து ஜாலியாக இருக்கணும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். ஓகேவா? இப்போது நிறைய பேர் கனியோட கேங்லேருந்து இருக்காங்க. இப்போ கெமி இருக்காங்க, அதுக்கப்புறம் ரம்யா இருக்காங்க. ரம்யாவெல்லாம் பார்த்தா அப்படின்னா அந்த கேங்லேயே அவள் ஊறிட்டா, அவளுக்கு நல்லா செட் ஆகிடுச்சு. அவள் ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு சந்தோஷமாக வந்து இருந்துட்டு இருக்கா. ஓகேவா? கெமி அந்த மாதிரி தான். அவள் வந்து in and out, in and out, உள்ளே போவா, திரும்பி வெளியே வருவா, உள்ளே போவா, வெளியே வருவா. ஸோ இப்படியெல்லாம் வந்து இருந்துகிட்ருக்கா கெமி. பட் எனக்கு வந்து அப்படி கிடையாது. நான் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குது அப்படின்னா நான் அவங்கக்கிட்ட பேசுவேன், ஜாலியாக இருப்பேன், அவ்வளோதான். இப்போ துஷார்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், ஜாலியாக இருந்தேன்.
கமருதீன் கிட்ட பேசினா ஜாலியாக இருப்பேன் அப்படின்னா நான் ஜாலியாக வந்து இருப்பேன், பேசுவேன், ஓகேவா. அதுக்கடுத்து வினோத் கிட்ட நான் பேசி ஜாலியாக இருப்பேன் அப்படின்னா நான் நல்லா ஜாலியாக வந்து இருந்துட்டு இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அரோரா சொல்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் வினோத் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கரெக்டாக வந்திருக்காரு. எந்த பேக்கேஜஸும் வந்து வச்சுக்கிறதில்ல. அட் the moment அவருக்கு என்ன தோணுதோ, என்ன செய்யணும்னு தோணுதோ அந்த விஷயத்தை செஞ்சுட்டு வந்து போயிடுறாரு. ஸோ அதனால் வந்து வினோத் தான் சூப்பராக இருக்கார் அப்படின்ற மாதிரி அரோரா சொல்கிறாங்க. ஒன்று. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வைல்டு கார்டுக்கு என்ட்ரி கொடுத்தாங்கல்ல, வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட், இவங்க எல்லாருமே வந்து அன்பு கேங்கை தான் வந்து டார்கெட் பண்ணுறாங்க. அதுலேருந்து ஒவ்வொரு ஆளாக தூக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்றத போட்டு உடைக்கிறாங்க நம்மளுடைய அரோரா. பட் யாருக்கிட்ட போட்டு உடைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கமருதீன் கிட்ட. ஏன்னா அவங்களும் சாண்ட்ரான்கோவில் ஒன் ஆஃப் the group மெம்பராக வந்து இருக்கக்கூடிய ஒரு ஆள். இந்த அன்பு கேங்கை எதிர்த்து நாமினேஷன் அப்டேட்லாம் கொடுக்கக்கூடிய, சாரி, பட்டியலை வெளியிடக்கூடிய ஒரு ஆள் தான் வந்து கமருதீன், ஓகேவா. ஆனால் அவர்கிட்டயே அரோரா அவர்கள் வந்து இல்லை இல்லை இந்த மாதிரி அன்பு கேங்கை எதிர்த்து வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட்டுங்கெல்லாம் சரியான ஒரு திட்டத்தை வந்து போட்டுட்ருக்காங்க, அது ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி கமருதீன் கிட்டே சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியா கமருதீன் உட்காந்து தலையாட்டிக்கிட்டே வந்து இருந்துட்டு, இல்லை அப்படி இருந்தாலையும் அது ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி, தப்பெல்லாம் ஒன்றும் இல்லை தான், ஆனால் இதுக்கான கரெக்டான ஒரு பதிலடி வந்து பார்த்திங்க அப்படின்னா மேபி இந்த வாரத்தில் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி கொடுக்கல அப்படின்னா இந்த பிரச்சனை இன்னும் டெவலப் ஆகிட்டே தான் வந்து போயிட்டுருக்கோம். அண்ட் அரோரா இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, அவங்கள அதாவது அன்பு கேங்கை எதிர்க்கணும் அப்படின்றதுக்காக நியூட்ரலாக இருக்கக்கூடிய ஆட்களை வந்து அவங்களுடைய வசத்துக்கு வந்து இழுக்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அரோரா போட்டு உடைக்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த பொண்ணுக்கு கேம் நல்லா புரியுது, யார் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிளியராக வந்து புரியுது. ஆனால் தொலைவாக இருக்கக்கூடிய ஆட்களை பற்றி புரியுது, பக்கமே இருக்கக்கூடிய கமருதீனை பற்றி புரியல அப்படின்றதான் பெரிய பெரிய விடயமாக வந்து இருந்துட்டுருக்கு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் அரோரா வந்து பேசிகிட்டு இருக்காங்க கமருதீன் கிட்ட. கமருதீனும் தெரியாத மாதிரி, அதை பற்றி பேசாத மாதிரி, அதை பற்றி எதுவுமே தெரியாத மாதிரி ரியாக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாரு. ஸோ பார்ப்போம் என்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இந்த குரூப் டிஸ்கஷனு இதெல்லாம் வந்து ஓகேவா அப்படின்றத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.